வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னா வந்து திருக்குறள் அதிகாரமாக இருக்கக்கூடிய கண்ணோட்டம் மற்றும் அன்புடைமைன்னு சொல்லிட்டு இரண்டு அதிகாரங்கள் வந்து பார்க்க எல்லாம். சில அன்புடைமை அப்படின்ற அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்திலே முக்கியமான திருக்குறள் என்னென்ன இருக்கு, எதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும், சொற்பொருள் எது கேட்பாங்க அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ முதல் குறள் வந்து கண்ணோட்டத்துல வந்து ஸோ கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை வந்து உண்மையான் உண்டி இவ்வுலகு அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. அப்ப கண்ணோட்டம் அப்படின்னு இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகமே இருக்குன்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. காரணம் கண்ணோட்டம் அப்படின்னு என்னன்னா அழகு, அன்பு, இரக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய அழகு இருப்பதனாலே தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது அப்படின்னா. அப்ப இந்த உலகத்துல என்ன இருக்கணும், உலகம் அழியாம இருக்கணும், என்ன இருக்கணும், வள்ளுவர் சொல்றது வந்து அழகு இருக்கணும், அன்பு இருக்கணும், இரக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மூன்றும் அவசியம் சொல்லிட்டு எதுல சொல்றாருன்னா முதல் குறள்ல கண்ணோட்டத்துல நமக்கு வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி விலகு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய அழகு இருப்பதனாலே தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது அப்படின்னாங்க. அப்ப எது இருக்கிற உலகம் அழியாம இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணோட்டத்துக்கு நிகரான வார்த்தை என்னன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா அழகு, அன்பு, இரக்கம் அப்படின்ற வார்த்தையை தான் நமக்கு கேள்வியா வந்து கேட்பாங்க தேர்வுல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இம்பார்ட்டன்ட். அடுத்து இரண்டாவது குறள் வந்து கண்ணோட்டத்துள்ள துலகியல் வந்து அக்தில்லார் வந்து உண்மை நிலைக்கு பொறை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப கண்ணோட்டத்துள்ள துலகியல் அக்திலார் உண்மை நிலைக்கு பொறை, அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பூமிக்கு சுமையா யாரை வந்து சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள். அப்ப இதை பண்ணாம இருக்கிறவங்க அப்படின்னு பூமிக்கு சுமையா வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப அக்திலார்னா புகழ் இல்லாதவர், பொறைனா பொறுமை வந்து. அப்ப புகழ் இல்லாத பொறுமை இல்லாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்னு பூமிக்கு பாரமா வந்து சொல்றாரு. அப்ப கண்ணோட்டத்துள்ள துலகியல் அக்திலார் உண்மை நிலக்கு பொறை அப்படின்னு பார்க்கிறோம். அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பன்னெண்ணாம் பாடற் கியைப்பின்றேர் வந்து கண்ணெண்ணாங் கண்ணோட்டம் இல்லாத கண் வந்து. அப்ப பன்னெண்ணாம் பாடற் கியைப்பின்றேர் கண்ணெண்ணாங் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்ப இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். அப்ப இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வரக்கூடியது ரெண்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அழகு, இரக்கம், கண்ணோட்டம், சார் அழகு, அன்பு, இரக்கம் சொல்லி பார்த்தாச்சு. இந்த இரண்டுமே பொருந்தி வராத கண்ணு, அப்படிப்பட்ட கண்ணு இருக்கு அப்படின்னா பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராது. அப்ப ரெண்டுமே பயன் தராதது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா என்ன பண்றாரு, கம்பேர் பண்ணி சொல்றாரு வந்து. ஸோ அப்ப கம்பேர் பண்ணும்போது வந்து பாடலுடன் பொருந்தி வராத இசை எப்படி பயன் தராதோ, ஸோ அதே மாதிரி இரக்க உணர்வும் அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் வந்து பயன் தராது, பயன் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்ப இது வந்து என்ன சொல்லணும், எடுத்துக்காட்டு உவமையணியா கூட நம்ம அணியை பொறுத்தவரை சொல்லலாம். பண் அப்படின்னா இசை அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஸோ அதுக்கான சொற்பொருளா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுவும் நமக்கு முக்கியம். அதே மாதிரி உள போல முகத்தவன் செய்யினும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண், அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதே தவிர வேறு எந்த பயனும் இல்லாதவைகள் ஆகும் வந்து. ஸோ அப்ப கண் இருந்தும் பயன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா பிரயோஜனம் இல்லை. அப்ப எது இல்லை அப்படின்னா அகத்தில் அன்பும் இரக்கமும் சுரக்க செய்யாத கண்கள் வந்து. ஸோ அப்ப அகத்துல அன்பு இருக்கணும், இரக்கம் இருக்கணும். ஸோ அது இல்லாத கண்கள் அப்படின்னு என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது பயன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முகத்துல இருந்தாலும் அது வந்து பயன் இல்லைன்னு சொல்லி வள்ளுவர் இந்த இடத்துல வந்து சொல்றாரு அப்படின்னு. அடுத்து ஐந்தாவது குறள், கண்ணீர் கணிகலங் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும் வந்து. ஸோ அப்ப கருணையும் உள்ளமும் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படுகிறது, இல்லையானால் அது புண் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப யாருடைய கண் வந்து கண்ணுன்னு சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இங்க சொல்லக்கூடிய இடம் வந்து கருணை உள்ளம் கொண்டவருடைய கண் தான் கண்ணுன்றாரு. அது இல்லாதவங்களுடைய கண்ணை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா புண் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. அப்ப புண்ணா காயம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கண்ணீர் கனிகலங் கண்ணோட்டம் அஃதின்றேர் வந்து புண் என்று உணரப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து கடுமையா வந்து சொல்றாரு. அவங்களுக்கு எல்லாம் கண்ணு கிடையாது, அது வந்து புண் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. ஸோ அப்ப கருணை இல்லம் இல்லாதவங்களுடைய கண் அப்படின்றது, கருணை இல்லம் அப்படின்னும் போது அந்த இடத்துல இருக்கும் அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும். ஸோ அப்படி இல்லாத கண்கள் அப்படின்றது புண் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி மண்ணோடு இயந்த மரத்தனையர் கண்ணோடையந்து கண்ணோடாதவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணிற்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவர் என்று. அப்ப இரக்கமும் வந்து அன்பும் இல்லாதவர்கள் அப்படின்னும் போது என்ன சொல்றாருன்னா வள்ளுவர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய கண்கள் அப்படின்றது என்னது இருந்தோம், ஆனா அவர் மரத்துக்கு ஒப்பான. அப்ப நம்ம இரக்கம் படணும் அப்படின்னும் போது என்னன்னா வறியவர்களை பார்க்கும்போது இறக்கப்படுறது வந்து. அதே மாதிரி சிறிய உயிரினங்களை பார்க்கும்போது உணவுக்காக வாடும்போது தண்ணீருக்காக வாடும்போது அதை பார்க்கும்போது நம்ம இறக்கப்படுதல் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இறக்கப்படக்கூடிய கண்களும் அதன் மீது அன்பு செலுத்தக்கூடிய கண்ணும் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு ஒப்பானவர் அப்படின்னு மரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மனித உயிரினம் கிடையாது, இது வந்து மரம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப மரம் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா அங்க ஓரறிவுக்கு வந்து போயிருது வந்து. அப்ப ஏந்த அப்படின்னா புகழ் ஒழுங்கு, அணையர் வந்து அத்தன்மை உடைய, அடைந்து அப்படின்னா பொருந்தி அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அப்ப இதுல வரக்கூடிய சொற்பொருள் அப்படின்றது நம்ம முக்கியம். அதே மாதிரி நமக்கு இதனுடைய பொருள் வந்து முக்கியம். இப்ப எழுத்து சீர் அடிப்படையில கேள்வி கேட்பாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அன்புடைமை அப்படின்றதுலாம் சீர் அடிப்படையில கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையில் இல் இன்மையும் இல். ஸோ கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணை அற்றோர் கண்ணற்றோர் என்று கருதப்படும். அப்ப கருணை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கண் இருக்குன்னு சொல்லுவோம். கருணை இல்லாதவங்களுக்கு கண் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப இல்லார் இல்லாதவர் இன்மை அப்படின்னா துன்பம். இது நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. அடுத்து கருமம் சிதையாமற் கண்ணோட வல்லாறு குருமை உடைத்திவ்வுலகு வந்து. ஸோ கடமை தவறாமையிலும் கருணை பொழுவதிலும் முதன்மையாக இருப்போருக்கே இந்த உலகம் உரிமையுடையதாகும். அப்ப இந்த உலகத்துக்கு உரிமையானவர்கள் அப்படின்னு எனக்கு இந்த உலகம் வந்து உரிமையானது யார் சொல்லலாம் அப்படின்னா கடமை தவறக்கூடாது வந்து. அதே நேரத்துல கருணை பொழுவதிலும் முதன்மையாக இருப்பார். முதல்ல போயிட்டு கருணையை வந்து காட்டக்கூடியவங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த உலகம் உடைத்து. அப்ப கருமம்னா தொழில் செயல் வந்து, சிதையாமல் கெடாமல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இதுவும் முக்கியம் அப்படி பார்க்கிறோம். எட்டாவது திருக்குறள். அடுத்து ஒன்பதாவது, ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை அழிக்க நினைத்திலும் இயல்புரிடத்திலும் பொறுமை காட்டுவதே மிக உயர்ந்த பண்பாகும் சொல்லுவாங்க. அப்ப நம்மளை அழிக்க நினைக்கிற நம்ம பொறுமையா தான் இருக்கணும். உடனே வேகமா போயிட்டு நானும் ஒன்னு அழிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு போட்டி போடக்கூடாதுன்னு.
அப்போ ஒருத்தார்னா தம்மை வருத்துபவர், பண்பு தன்மை, தலை அப்படின்னா சிறந்தது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ ஒருத்தார்னா தம்மை வருத்துபவர். ஸோ அந்த இடத்துலயும் பொறுமையா வந்து வள்ளுவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணோட்டம் அப்படின்னா பொறுமையா இருக்கணும் அங்க சொல்றாரு. அடுத்து பெய கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிக வேண்டுபவர். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த குறள் வந்து கேட்பாங்க வந்து. ஸோ விரும்பத்தகுந்த கண்ணோட்டம் என்னும் நாகரிகத்தை விரும்பும் சான்றோர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள் சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த இடத்துல கண்ணோட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா விரும்பத்தகுந்த கண்ணோட்டம் என்னும் நாகரிகத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னது விரும்பும் சான்றோர்கள் தம்முடன் பழகியவர்கள் வந்து நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்ணோட்டத்துக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றோம். காரணம் என்னன்னா ஏற்கனவே என்னோட பழகி இருக்க அந்த பழகிய அந்த பழக்கத்துக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா நீ கொடுக்கக்கூடிய நஞ்சை கூட நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நஞ்சு விஷம் விடம் பார்க்குறோம், நயம் அப்படின்னா விருப்பம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ சொற்பொருள் அப்படின்றது இங்க வந்து முக்கியம் சொல்றோம். ஸோ அப்ப நம்ம கண்ணோட்டம் அப்படின்றதுல வந்து 10வது குறள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து படிக்கணும் ஃப்ரெண்ட். அதனுடைய சீர் வந்து கேட்பாங்க, பொருள் வந்து இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி சொற்பொருள் வந்து அனைத்திலுமே இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்று பண்பே தலை அப்படின்றதும் நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவும் வந்து சீர் அடிப்படையில் கேட்பாங்க வந்து. ஸோ அது ரெண்டும் இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குறள் கேட்பாங்க. கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு அப்படின்றது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மூன்று குறள் வந்து நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ மற்றது சீரின் அடிப்படையில் கேட்கறதுக்கு மிக சிறந்த குறள் எல்லாமே இருக்கு. ஸோ அந்த குறள்ல கேள்வியாக வந்துடும். இப்போ அன்புடைமை எடுத்துட்டுனா அனைத்துமே இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். அவ்வளோ சிறப்பான ஒரு அதிகாரமா இந்த அதிகாரம் இருக்கு. அதிகாரம் 8 அறத்து பல இல்லறவியல வந்து இருக்கு. ஸோ அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும் பார்க்கணும். வெரி வெரி இம்பார்ட்டன்டான குறள் இது. பல தடவை நம்ம கேள்வி கேட்டிருக்கேன். பொருள் அன்பை அடைத்து வைக்கும் தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்க முடியுமா? அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. கண்ணுல இருந்து தண்ணீர் வந்து வெளிப்படும். அப்ப ஆர்வலர் அன்புடையவர், புன் கண்ணீர் துன்பம் கண்டு பெருங்கும் கண்ணீர், பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்ப இந்த ஒவ்வொரு சீரும் முக்கியம். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பொருள் வந்து அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஆர்வலர் அன்புடையவர், புன் கண்ணீர் அப்படின்றது வந்து துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து இரண்டாவது குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்ப அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர் அப்படின்னு பார்க்கணும். அப்ப அன்புடையவர் என்ன பண்ணுவார்? தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கு என எண்ணிடுவர். அப்ப அன்புடையவர் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாமே மற்றவங்களுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அன்புடையவர் வந்து எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அன்பில்லாதவர் அப்படின்னும் போது எல்லாமே எனக்கு நினைக்கிறோம். அன்புடையார் அப்படின்னா என்னுடைய உடல் மட்டும் இல்ல, என் பொருள் ஆவி அனைத்துமே மற்றவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய. அப்ப சொற்பொருள்லாம் என்புனா எலும்பு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. அன்பிலார்னா அன்பு இல்லாதவர்கள். எல்லாம் அப்படின்னா எல்லா பொருட்களையும் தமக்குரியர் தமக்கே உரிமையாக்கி கொள்வார். அன்புடையார்னா அன்பு உள்ளவர்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த குறளும் மிக மிக முக்கியமான முதல் குறள், இரண்டாவது குறள் அனைத்துமே இது வந்து முக்கியம் தான் ஃப்ரெண்ட். வந்து அன்புடைமையை பொறுத்தவரையும் அனைத்து சீருமே ஒவ்வொரு குறளையும் இருக்கக்கூடிய 7 சீர்கள் 7 சீருமே நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுல இருந்து ஏதாவது கோடிட்ட இடங்கள் மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருள் அப்படி கேட்டாங்கன்னா நீங்க சரியா விடையளிச்சலாம். இதுவும் கடினமா ஒண்ணு இருக்கு. அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு.
அப்ப உயிரும் உடலும் போல் அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும். அப்ப உயிரோட உடல், உடலோட உயிர் எப்படி சேர்ந்து இருக்கு, இல்லை உயிரோட உடல் எப்படி சேர்ந்திருக்கும், அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அன்பும் செயலும் வந்து இணைந்திருப்பதே வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த பொருத்தமாக இருக்கு. அன்பு இருக்கணும், செயல் இருக்கணும். அப்ப செயல் இருக்குன்னா செயல் அன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வழக்கு வழக்கு வாழ்க்கை நெறி, ஆறு உயிர்னா அருமையான உயிர், என்பு அப்படின்னா எலும்பு அப்படின்னு சொல்லிக்கணும். அப்ப அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறு உயிருக்கு என்போடு ஏந்த தொடர்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இங்க வந்து சொல்றாரு அப்படிங்கிற மூன்றாவது குறள். அடுத்து அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு வந்து அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அப்ப அன்பு என்ன பண்ணுன்னா விருப்பத்தை தரும். பலர் வந்து பழகிறதுக்கு காரணமா இருக்கும். அந்த விருப்பம் அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை வந்து கொள்ளக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விரும்பி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த விருப்பம் அந்த பலரை நட்பாக்கி கொள்றது. அப்ப அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறளும் நமக்கு வந்து முக்கியம். அப்ப ஈனும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், வெறுப்பை நீக்கின விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு அப்படின்றது நட்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐந்தாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு வந்து பொருள் வந்து அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப உலகத்துல யார் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிக்கிறவர் அப்படிங்கிறோம். ஸோ அப்ப சொற்பொருள்னா வையகம் உலகம், அமர்ந்த இல்லறத்தில் பொருந்திய வாழ்க்கை, எய்தும்னா அடையும், இன்புற்றார்னா இன்பம் அடைந்து வாழ்கின்றவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. பொருள் வந்து அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து ஆறாவது குறள், அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் வந்து மரத்திற்கும் அஃதே துணை, வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது அப்படி பார்க்கிறோம். என்பதை அறியாதவர்களே அறச்செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அன்பை பத்தி அறியாதவங்க தான் என்ன சொல்லுவாங்கன்னா வீரத்துக்கு மட்டும்தான் அது வந்து பொருந்தும், சரி அன்பை பத்தி சொல்லும் போது வந்து அறச்செயல்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அது வந்து யாருன்னா அன்பை பத்தி அறியாதவர்கள் அப்படின்னா வீரமான செயல்களுக்கும் எது துணையா இருக்குன்னா அன்பு தான் துணையா இருக்கு. அப்ப ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு பறவை வந்து தன்னுடைய பறவையோட அந்த குட்டி பறவை இருக்குல்ல, குஞ்சு பறவை இருக்குல்ல, அதை காப்பாத்துறதுக்காக என்ன பண்ணுன்னா அது வந்து வீரத்தோட வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சண்டை போடுது அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி தாய் வந்து புலியை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறதுக்காக என்ன பண்றாங்க வந்து தன்னுடைய மகளை காப்பாத்துறதுக்காக சிறுத்தை வந்து அந்த மகளை வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சு இழுத்துட்டு போகுது. அப்போ அவங்க அங்க இருக்க பெரிய கட்டையை எடுத்து என்ன பண்றாங்கன்னா தூக்கவே முடியாது, சாதாரணமா இருக்கக்கூடிய நிலையில. ஆனா அந்த வீரம் எப்போ வருது அப்படின்னா தன்னுடைய மகளோட உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த கட்டையை எடுத்து அந்த சிறுத்தையை அடிச்சு துரத்தி தன்னுடைய மகளை வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப வீர செயல்களுக்கு அன்பு துணையாக திகழ்கிறதுன்னு இக்காலத்துக்கு பொருந்தும் வகையில அவன் நம்ம யார் திருவள்ளுவர் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ மரம் வீரம் அறியார்னா அறியாதவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வந்து ஸோ மரத்திற்கு அன்பு சார்பு என்பு அறியார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து என்பிலாதனை வெயில் போல காயுமே அன்பிலாதனை அறம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ பொருள் எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அளிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அறம் வந்து யாரை வந்து வருத்தி அளிக்கும் அப்படின்னா வந்து அன்பில்லாதவர்களை வருத்தி அளிக்கும்.
அப்ப எலும்பில்லாத உயிர்கள் வெயில் எப்படி காயுதோ வந்து ரொம்ப வேகமா காஞ்சு என்ன ஆயிடும், அது வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புழுக்கள் வந்து இந்த நிலையை வந்து இது அப்படி பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து யாருக்கு ஏற்படும்னா அன்பு இல்லாத உள்ளம் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்கள வந்து என்ன பண்ணா அறம் வந்து என்ன பண்ண வருத்தும் அப்படின்னு சொல்லி வருத்தி அளிக்கும். அப்ப என்பில்லாத எலும்பில்லாத புழு, அன்பில்லாத உயிர்கள் என்ன அறம் வந்து வருத்தும். அப்ப வெயில் வந்து எலும்பில்லாத உயிர்களை வருத்துற மாதிரி அறம் வந்து என்ன பண்ணும், அன்பில்லாத உயிர்களை வந்து வருத்தும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா இங்க வந்து சொல்றாரு. அந்த அன்பகத்து எல்லா உயிர் வாழ்க்கை மண் பார்க்க வற்றல் மரம் தளித்தற்று. பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது, அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர்கள் வாழ்க்கை தளிர்க்காது அப்படின்னு. அப்ப அன்பு இல்லாதவனுடைய வாழ்க்கை அப்படின்னு தளிர்க்கவே தளிர்க்காதுன்னு சொல்லிட்டாரு வந்து பாத்தீங்கன்னா. அப்ப கம்பேர் பண்ற பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது, அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர்கள் வாழ்க்கை தளிர்க்காதுன்னு சொல்லி ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணி சொல்றாரு வந்து. ஸோ அப்ப அன்பகத்து இல்லா அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்லா பிரித்து எழுதுக. அன்பு உள்ளத்தில் இல்லாத மண் பார்க்கன் மண்பால் குட்டல் கண் பாலை நிலத்தில் வந்து தளித்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று தளித்தது போல அப்படின்றது. ஸோ வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே சொற்பொருள் அண்ட் பிரித்தெழுதுக்கு அப்படின்ற அடிப்படையில் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லாவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு எனும் அகத்து உறுப்பு இல்லாதவருக்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக வந்து சொல்லிட்டாரு. ஸோ சொற்பொருள் வந்து புறத்துறுப்பு உடல் உறுப்புகள் எவன் செய்யும் என்ன பயன், அகத்துறுப்பு மனதின் உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இல்லை அப்படின்னா அந்த புறத்துறுப்பு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லாவருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அன்பு எனும் அகத்து உறுப்பு இல்லாதவர்களுக்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதல் பொறுத்த உடம்பு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அன்பு நெறியில் வாழ்வதே உடம்பு உயிர் வாழும் நிலையில் இருப்பதாகும். அன்பு இல்லாதவருக்கு வெறும் எலும்பை தோலால் பொருத்தப்பட்ட வெறும் உடம்பு வெற்று உடம்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க வந்து. ஸோ அப்ப அன்பு இருக்கிறதா என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழும் நிலை. அன்பு இல்லாதது என்ன சொல்றாங்கன்னா வெற்று உடம்பு, அது வந்து உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா வந்து சொல்றாரு. அப்ப அன்போட அவசியத்தை வலியுறுத்துறாரு. அதுதான் அன்புடைமை குறள் வந்து சொல்றாரு. அப்ப என்பு தோல்னா வெறும் எலும்பை தோலால் வந்து பொருத்தியது. உயர்நிலை அப்படின்னா உடம்பு உயிர் வாழும் நிலையில் இருப்பதாகும். அஃதில்லாருக்கு அன்பு இல்லாதவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்க உயிரே இல்லை, வெறும் எலும்பு தோலும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா வந்து வள்ளுவர் சொல்லி முடிக்கிறார். ஸோ அப்ப நம்ம குறள் அப்படிம்பாங்க அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதோல் பொறுத்த உடம்பு ஏழு சீரும் முக்கியம். ஸோ அதை கேட்டுருவாங்க வந்து. நம்ம புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லாவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து என்ன பயன் உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு வந்து ஒன்பதாவது குறள். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கன் வந்து வற்றல் மரம் தளிர்த்தற்று. பால நேரத்துல மரம் தளிர்க்காது, அதே மாதிரி அன்பு இல்லாத வாழ்க்கையில தளிர்க்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. நல்ல ஒரு வாழ்க்கை வந்து செழிப்பா இருக்காதுன்னு சொல்றாரு வந்து. அடுத்து என்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம் அப்படின்னா எலும்பில்லாத உயிரில் எப்படி வெயில் காயுதோ அதே மாதிரி அறம் வந்து என்ன பண்ணும் அன்பில்லாதவர்கள் போட்டு வருத்தி எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறத்திற்கு அன்புசார் என்பார் அரியார் மரத்திற்கும் அஃதே துணை. இதுவும் மிக மிக முக்கியமான குறளா வந்து இருக்கு. ஸோ வீரத்துக்கு அதாவது வீரம் அன்பு வந்து வீரத்துக்கும் துணையா இருக்கும், அறத்துக்கு மட்டும் கிடையாது. அறத்துக்கு மட்டும் இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா துணையாக இருப்பதை அறியாதவர்கள் யாருன்னா அறச்செயல்களே மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள் வந்து. ஸோ அவங்களுக்கு அன்பு வந்து என்னது வீரத்துக்கும் துணையா இருக்கும் அப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து அழகா. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் உயர்வை அடைவார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அகத்துல அன்பு இருந்ததுன்னா உலகத்துல மிகுந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையது இல்லாம உயர்வான நிலையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அடுத்து அன்பு எனும் ஆர்வம் உடைமை அது எனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும். விருப்பம் என்ன பண்ணும் அப்படின்னா அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு இருந்ததுன்னா பலவரோட நட்பு வந்து நம்ம கொள்ளலாம். அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறு இருக்கு என்போடு எந்த தொடர்பு. உயிரும் உடலும் போல் அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உயிரும் உடலும் போல அன்பும் செயலும் என்ன பண்ணும் இணைந்திருக்கணும் அப்படின்றார். உயிரோட உடல் எப்படி சேர்ந்திருக்கும் அந்த மாதிரி இணைந்திருக்கணும்னு சொல்றாரு. அப்படி இருக்கிறது தான் என்ன அப்படின்னா பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வள்ளுவர் எதை பொருத்தமா சொல்றாருன்னா உயிரும் உடையும் சொல்ற மாதிரி நம்ம அன்பு அப்படின்றது வந்து நம்மளோட பொருந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச குறள் தான், ரொம்ப ஃபேமஸான குறள். அன்புடையவரே என்ன சொல்றாரு அப்படின்னா எல்லாம் என்னுடைய உடல் பொருள் எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு ஆவின்னு சொல்றாரு. அது அன்பு இல்லாதவர்னா எல்லாமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முதல் குறள் வந்து பார்த்தீங்கன்னா அன்பிற்கு உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் சொன்னா பல நேரங்களில் நம்மளே வந்து எமோஷனல் ஆகிட்டு என்ன பண்ணுவோம் வந்து நம்ம அன்பை வெளிப்படுத்துவோம். வெளிப்படுத்தும் போது படங்கள் பார்க்கும்போது அல்ல குடும்ப சூழ்நிலை காரணமாக இல்லை ஒரு மற்ற நம்ம அன்றாட வாழ்க்கையில ஏதாவது சந்திக்கக்கூடிய ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தின் போது கண்ணுல இருந்து தண்ணீர் வந்து வெளியேறுது அப்படின்னு நம்ம இயல்பா நடக்கக்கூடிய ஒன்றா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய வந்து என்னன்னா அன்பு இருக்கு, நீங்க இரக்கம் காட்டுறீங்க அப்படின்றதான் வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப கண்ணோட்டம் அப்படின்னும் போது அழகு, அன்பு, இரக்கம் வருது. அன்புடைமை அப்படின்னா இங்க முழுக்க முழுக்க அன்பு பத்தி தான் வள்ளுவர் வந்து இங்க சிறப்பா எடுத்து சொல்றாரு. அப்படின்னா இரண்டு அதிகாரங்கள் அன்புடைமை மிக மிக முக்கியமான அதிகாரம். இதுல இருக்கக்கூடிய 10 குறளுமே வந்து எழுத்து அந்த சீர் இருக்குல்ல, சீர் ஒவ்வொரு சீரும் வந்து நமக்கு கேள்வியை கேட்பாங்க. அதோட சொற்பொருள் முக்கியம், அதே மாதிரி பொருள் அப்படின்றது முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இரண்டு அதிகாரமும் நீங்க திருப்பி திருப்பி திருப்புதல் மூலியமா என்ன பண்ணலாம் நினைவு கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி அந்த அன்புடைமை அதிகாரத்துல வந்து 10 குறளும் படிக்கிற மாதிரி இருக்கும். கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்துல வந்து நம்ம மார்க் பண்ண மட்டும் அந்த ஒரு 3 அல்லது 4 குறள் இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா போதுமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ நம்ம இன்றைய வகுப்பு இங்க நிறைவு செய்றோம். ஸோ இதனோட தொடர்ச்சியா வந்து நாளைய வகுப்புல அடுத்த 2 அதிகாரங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.